வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy, நான் கந்தசாமி. இன்னைக்கு நம்ம மூன்று தகவலை வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒன்று, 2025 புத்திசாலிகளுக்கு மட்டும்தான் அரசு வேலை. உங்களை மற்றவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. இன்னொன்று, எப்போதும் பழக்கப்பட்ட வேலையை செய்யாதீங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சில விஷயங்களை பத்தி நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். இதுல முழுக்க முழுக்க உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இதுல என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, 2026 எலெக்ஷன் வருது. இந்த 25ல போஸ்டிங் வாங்கிட்டாதான் அது புத்திசாலித்தனம். நம்ம ஏற்கனவே இந்த 4 வருஷம் நம்ம ட்ரை பண்ணியிருப்போம். அது டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், வேற எந்த ஒரு டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், குறைவான வேக்கன்ட் இருக்கும். இப்போ 2000 வேக்கன்ட் இருக்கு அப்படின்னா அதுல எல்லாருமே போட்டி போட்டிருப்பாங்க. நாம இந்த முறை அதிக முயற்சி பண்ணி ட்ரை பண்ணியிருப்போம். நம்ம மார்க் குறைவாக இருந்திருக்கும். ஐ மீன் குறைவுனாலே கிடையாது, ஒரு 165 மார்க், அதாவது 165 கொஸ்டின்ஸ் நீங்க ரைட் ஆன்சர் பண்ணியிருந்தா டிஎன்பிஎஸ்சில அந்த 2000 வேக்கண்ட்டுக்கு உங்களுக்கு போஸ்டிங் கிடைச்சிருக்கும். பட் இப்போ 4000 வேக்கண்ட்னு வரும்பொழுது அந்த 165க்கு உங்களுக்கு போஸ்டிங் கிடைச்சிருக்கும். ஆனா ஒரு சில பேருக்கு 164, 63ங்கிறப்ப கிடைச்சிருக்காது. 2000 அப்படிங்கிற இடத்துல 2000 வேக்கண்ட் அப்படிங்கிறப்போ குறைவான மார்க் உங்களுக்கு வேலை கிடையாது. 4000 வேக்கண்ட் குறைவான மார்க் வேலை கிடைக்கும். இதாங்க அவங்க சொல்ல வர விஷயம். அப்ப இந்த 2025ல எலெக்ஷனுக்காக நிறைய வேக்கண்ட் வரப்போகுது. அது எல்லா டிபார்ட்மெண்ட்லும், டீச்சிங் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், டிஎன்பிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் ஆகட்டும். இப்ப நாம் இங்க புத்திசாலித்தனமா 2025ல நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு, சார் நான் போன எக்ஸாம் எழுதினேன், என்னால மார்க் அவ்வளவு எடுக்க முடியல, மைண்டு அப்செட் ஆகி மூட் அவுட் ஆகி புக்கை தூக்கி எரிஞ்சிட்டேன், என் இனிமே நான் வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்க மாட்டேன், டெட்டுக்கு படிக்க மாட்டேன், எதுக்கும் படிக்க மாட்டேன் அப்படின்னு தூக்கி எரிஞ்சிட்டேன். எரிஞ்சிட்டு போங்க, யாருக்கு என்ன பிரயோஜனம்? புத்திசாலித்தனமா இருக்கிறவங்க அந்த காலம் நேரம் பார்த்து பயன்படுத்திக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த சமுதாயம் வெற்றி, என்ன சொல்றது, உங்களுக்கு போஸ்டிங் அத்தனையுமே கொடுக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாத்தீங்க அப்படின்னா இந்த 2025 யாரு கரெக்டா பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்க 2026ல கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. சரிங்க சார், இப்ப நீங்க இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கோம். இப்ப நான் படிச்சு படிச்சு மைண்ட் பயங்கரமா அப்செட் இருப்பேன். நேற்று ஒரு ஸ்டூடெண்ட் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க, சார் எனக்கு மேத்ஸ் வரல. ஏற்கனவே மத்தவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. நான் சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஏற்கனவே போஸ்டிங் வாங்கிட்டு அவங்க ஜெயிச்சு எக்ஸாம் பாஸ் பண்ணி போஸ்டிங் போயிருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் இப்படி போயிட்டாங்க, என்னால அது போக முடியல. அவங்களுக்கு மேத்ஸ் நல்லா வந்திருக்கலாம், இல்ல வேற சப்ஜெக்ட்ல வீக்கா இருந்திருக்கலாம், இல்ல மத்த சப்ஜெக்ட் நல்லா இருக்கும். உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் வருது அதை பாருங்க. இப்ப ஒண்ணு இல்லைங்க, 120, என்ன சொல்றது, 175 கொஸ்டின், 200 கொஸ்டின்ல 25 கொஸ்டின் மேத்ஸ் போகுது. எனக்கு மேத்ஸ் வராது விட்டுருங்க. 175 கொஸ்டின் இருக்கு. அந்த 175 உங்களுக்கு ஆர்ட்ஸ் நல்லா வருதா? அப்ப ஆர்ட்ஸ்ல 30-40 கொஸ்டின் பக்கம் உங்களுக்கு வருது. தமிழ் அது யாரா இருந்தாலும் படிச்சுதான், அது 100 கொஸ்டின். அப்போ உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் கிளியரா வருதோ அதுல உங்க நாலேஜ உங்க திறமையை அதிகமா பயன்படுத்துங்க. மேத்ஸ் வரலையா விட்டுருங்க, அதை ஒத்தையாட்டியா ஒண்ணு ஏ ஏ ஏ ஆப்ஷன் 25 கொஸ்டின் போடுங்க, உங்களுக்கு 7-8 கொஸ்டின் ரைட் ஆன்சர் ஆயிடும். சரி, எது உங்களுக்கு வரலையோ அதுல ஏன் நீங்க அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வரக்கூடிய விஷயத்த தெளிவா இருங்க. உங்களுக்கு ஆர்ட்ஸ் நல்லா வருதா, 40க்கு 40 உங்களால் எடுக்க முடியுமா? அதுக்கு முயற்சி பண்ணுங்க. 100க்கு 100 தமிழ்ல கேட்கறாங்களா, 100க்கு 100 உங்களால் எடுக்க முடியுமா? அதுக்கு முயற்சி பண்ணுங்க. சரி, இப்ப இந்த பிரச்சனை எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. புத்திசாலிகளுக்கு மட்டும் தான் வேலை, மத்தவங்களோட கம்பேர் பண்ணாதீங்கிறது சொல்லுங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு திறமை இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சார் எனக்கு வந்து ஃபேமிலி பிரச்சனை இருந்தது, எனக்கு வந்து என்ன சொல்றது, எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கும் பொழுது என்னால முழு கவனத்தையும் கொடுத்து என்னால படிக்க முடியல, இதெல்லாம் இங்க சமுதாயத்துக்கு தேவையே இல்லை.
எனக்கு கூட 1000 பிரச்சனை இருக்கு. அதை சொல்லும்போது நீங்க ஒரு 10 நிமிஷம் ஃபீல் பண்ணுவீங்களா? அவ்வளவுதான். இப்போ இந்த நம்ம பிரச்சனைகளை வச்சுட்டு நம்ம உட்காந்துட்டு நம்ம அதை பத்தியே நம்ம யோசிச்சுட்டு இருக்கனால எந்த புத்திசாலித்தனம் கிடையாது. எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டி வச்சுட்டு புத்திசாலித்தனம் 2025க்கு படிச்சு பாருங்க, போஸ்டிங் வாங்கி பாருங்க, உங்க பிரச்சனை எங்க இருந்துச்சு கூட தெரியும். உண்மையிலேயே உங்களுடைய அந்த திறமை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு ஏற்கனவே பல டைம் சொன்னது. அந்த கழுகு கூட்டம், காக்கா கூட்டம், இது வந்து நம்ம மோட்டிவேஷனுக்காக நம்ம சொல்லிட்டே இருப்போம். அது உண்மைதான். இப்ப என்னன்னா ஒரு கழுகு முட்டை இட்டு இருக்கும், அந்த முட்டை கொண்டு போய் காக்கா கூட்டுல வச்சுட்டு அது போயிருக்கும். ஒரு கொஞ்ச நாள் அது காக்கா குஞ்சு பறிச்சு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கழுகு அந்த காக்கா கூடயே சேர்ந்து வளர்ந்துட்டு இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நாள் போனதுக்கு அப்புறம் அந்த கழுகுவே பக்கத்துல இருக்கக்கூடிய காக்கா கிட்ட கேட்கும், அங்க பாருங்க, அங்க ஒரு பறவை ரொம்ப ஹைட்டா பறந்துட்டு இருக்கு, நம்மளால பறக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காக்கா கிட்ட கேட்கும். அதுக்கு அந்த காக்கா இருந்துட்டு சொல்லும், அதெல்லாம் கழுகுனா அதெல்லாம் நம்ம அவ்வளவு ஹைட்டுக்கெல்லாம் பறக்க முடியாது, நீ கம்முனு இரு அப்படின்னு. யாருக்கிட்ட? அந்த கழுகு கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு உங்களுடைய டேலண்ட் வந்துட்டு ஆர்ட்ஸ்ல இருக்கு அப்படின்னா, எனக்கு மேத்ஸ் வரல, நான் வந்து அந்த எக்ஸாமுக்கு தகுதி இல்லை, என்னால அது பாஸ் பண்ண முடியாது அப்படின்னா உங்களுடைய திறமை என்ன? நீங்க கழுகா இருக்கீங்கன்னா கழுகுக்கு ஒரு நாளைக்கு பறந்து பாருங்க, ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, புரியுங்களா? சோ இதுதான் நான் சொல்றேன், மத்தவங்களோட இப்ப ஜெயிச்சிருக்காங்க அவங்களோட உங்களோட கம்பேர் பண்ணுங்க, யாரு கூடயும் யாரையும் நீங்க கம்பேர் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன வருதோ அதை மட்டும் நீங்க செய்யுங்க, சரிங்களா? ரைட். இப்போ மேத்ஸுக்கு மட்டும்தான் கிடையாதுங்க. போன எக்ஸாம்ல மார்க் விட்டுருந்தாங்க, அது மட்டும் கிடையாது. ஒரு மார்க் 2 மார்க்ல விட்டவங்க மேத்ஸ் நல்லா வரவங்களாகட்டும், இல்ல மற்ற சப்ஜெக்ட் நல்லா வரவங்களும் நிறைய பேர் விட்டுருக்காங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் ஏற்கனவே பல டைம் இதை சொல்லியிருக்கேன். 2 மார்க் எனக்கு போயிடுச்சு, 3 மார்க் அதுல போயிடுச்சு அப்படின்னு அவங்க தூக்கி எறிஞ்சிருக்க மாட்டாங்க, சரிங்களா? சரி, ரைட், விடுங்க. இப்ப இந்த டிஎன்பிஎஸ்சி மட்டும் கிடையாதுங்க, டெட்ல பொறுத்த வரைக்கும் எதையாவது ஒண்ணு செஞ்சு போஸ்டிங் கவர்மெண்ட்ல போட்டுவாங்க. அதுக்கு முதல் நாம ரெடியா இருக்கோம்னு பாருங்க. டெட்டை பாஸ் பண்ணி காம்படிட்டிவ் எக்ஸாம் பாஸ் பண்ணி நாம ரெடியா இருக்கோம்னு பாருங்க. இப்போ நீங்க டெட்டு டெட்டு டெட்டுன்னு தான் சொல்றீங்க, நீங்க பாஸ் அது படிங்க படிங்க சொல்லுங்க, அதுதான் இப்போ போஸ்டிங் போடுங்க. இப்போ ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எப்பவுமே ஒரு பழக்கப்பட்ட விஷயத்த, இப்ப எப்பவுமே பழக்கப்பட்ட வேலையை செய்யாதீங்க. நான் சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, 2012ல டெட்டு வந்தது. அந்த டைம்ல இருந்துட்டு இருந்த பிரச்சனை என்ன தெரியுங்களா? சீனியாரிட்டி படி போஸ்டிங் போடுவாங்க, டெட்டுக்கு யாரும் படிக்காதீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் படிக்காம இருந்தாங்க. டெட்ல பாஸ் பண்ணணும் போஸ்டிங் போட்டாங்க. உடனே அவங்க ஐயோ நம்ம முன்னாடி படிக்கணும்னு சொல்லிட்டு யாரு படிக்க வேணாம்னு சொன்னாலும் அவங்களே இப்ப படிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பயே படிக்க ஆரம்பிச்சாங்க, போஸ்டிங் கிடைக்கல. நாம முதல்ல ப்ரிப்பேர்டா இருக்கணும். இப்ப என்ன நமக்கு எதுல என்ன நட்டம் இருக்கு? TNTET ஆகட்டும் டிஎன்பிஎஸ்சி என்ன பெரிய வித்தியாசம்? சைக்காலஜி இங்கிலீஷ் மட்டும் தான் நம்ம இதுல மாத்துவோம். இதுல எம்எஸ் ஸ்டூடெண்ட் வந்து எஸ்எஸ்ல வரக்கூடியதை படிக்க மாட்டாங்க, எஸ்எஸ் ஸ்டூடெண்ட் வந்து எம்எஸ்ல படிக்க மாட்டீங்க. அப்ப முதல்ல டெட்டுக்கு உண்டான கண்டென்ட் எல்லாம் படிச்சுட்டு தானே இருப்பீங்க. இப்ப மேத்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் பாருங்க, நமக்கு டிஎன்பிஎஸ்சி பாத்தீங்கன்னா 40 கொஸ்டின் வரும், 25 கொஸ்டின் மேத்ஸ் வருது, 15 கொஸ்டின் சயின்ஸ் கேட்கறாங்க. அதே 40 கொஸ்டினுக்கு இந்த டெட்ல பாத்தீங்கன்னா மேத்ஸ் அண்ட் சயின்ஸ்க்கு 30 கொஸ்டின் கேட்பாங்க இல்லைங்களா? சோ இப்ப இந்த நாம யோசிக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டும் ஒரே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 2 சப்ஜெக்ட் 3 சப்ஜெக்ட் மட்டும் தான் மாறும், சரிங்களா? சோ இதுல நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, முயற்சிங்கிற ஒரு விஷயத்த நீங்க செஞ்சுட்டே இருக்கணும். அது டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும் டெட் ஆகட்டும், நம்ம படிக்கிற டார்கெட் என்ன தெரியும், 6 + 2 இருக்கிற ஆல் சப்ஜெக்ட் நம்ம படிக்க வச்சிடலாம், அவ்வளவுதான் படிச்சிடலாம். நமக்கு என்ன சப்ஜெக்ட் வருது என்ன சப்ஜெக்ட் வரல அதெல்லாம் யோசிக்கவே கூடாது, சரிங்களா? இப்ப போஸ்டிங் போடுறது, ஏன்னா போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி நிறைய பேர் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம மக்கள் அதுக்கு தான் போட்டி போடுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, சார் அப்ப இதுல போஸ்டிங் போட்டுட்டே இருக்காங்க சார், அதுல நம்ம போனோம்னா தான் நமக்கு ஏதோ ஒன்று கிடைக்கிறது கிடைக்கும் சார். நல்லா யோசிச்சு பாருங்க, எங்க இப்ப டீச்சிங் லைன்ல வந்துட்டு இப்ப பிரச்சனை அப்படிங்கிறனால எல்லாரும் விலகிதான் இருப்பாங்க.
இந்த நேரத்துல யார் முயற்சி செஞ்சு தயார் நிலையில இருக்கீங்களோ அவங்க வந்து டீச்சிங் போஸ்டிங் போடுங்க. ஏன்னா நீங்க வேணா கூட பாருங்க, அடுத்த போஸ்டிங் போடுறப்போ தயார் நிலையில இருக்கிறவங்களுக்கு உடனே போஸ்டிங் போட்டுருவாங்க. ஆனா இப்ப வரைக்குமே டெட்டு கூட பாஸ் பண்ணாதவங்க அப்போ உட்காந்து ஃபீல் பண்ணாங்க, ஐயோ டெட்டாவது பாஸ் பண்ணி வச்சா நமக்கு இந்த டைம் 2012 இதான் நடந்துச்சு. ஸோ நம்ம புலம்புறதை விட்டுட்டு புத்திசாலித்தனத்தை நம்ம பயன்படுத்துவோம். ஏன்னா 2012ல இருந்து இப்ப எந்த நம்ம டீச்சிங் டிபார்ட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா சீனியாரிட்டி படி தான் போடுவாங்க அப்படின்னு ஆரம்பத்தில் போயிட்டு இருந்த பிரச்சனை, அப்புறம் டெட் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் போஸ்டிங் போடுவாங்கன்ற அந்த பிரச்சனை போனது, அப்புறமா வெயிட்டேஜ் மார்க் கொண்டு வந்தாங்க, எல்லா பிரச்சனையும் போயிட்டு இருக்குங்க. இப்ப கவர்மெண்ட்டுக்கு டீச்சர் வேணும்னா டக்குன்னு எதையோ ஒண்ணு பண்ணி அவங்க போஸ்டிங் போட்டுவிட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம இவங்க சொல்றாங்க, அதை சொல்றாங்க, இப்படி பண்றாங்க, அப்படி பண்றாங்க, இது எல்லாம் எதையுமே போட்டு குழப்பிக்காதீங்க. இப்போ டெட்டு படிக்கிறீங்க சார், அதுல வேலை கிடைக்கல, டிஎன்பிஎஸ்சிக்கு கிட்டத்தட்ட 75% இதே தான் ஃபோர்ஸ் ஆகும். உங்களுக்கு நல்லாவே தெரியும். தமிழ் டெட்லையும் கேட்கறாங்க, டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்கறாங்க. சயின்ஸ் டெட்லையும் கேட்கறாங்க, டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்கறாங்க. மேத்ஸ் கேட்கறாங்க, ஆர்ட்ஸ் டெட்லையும் டிஎன்பிஎஸ்சி ரெண்டுலையும் கேட்கறாங்க. அப்ப வித்தியாசமா இருக்கிறது ஒரு சப்ஜெக்ட் ரெண்டு சப்ஜெக்ட் தானே. இப்ப எஸ்எஸ் வந்து எம்எஸ் படிக்க, எம்எஸ் படிக்க மாட்டீங்க, இதுதான் நடக்குது. உங்களுக்கு இதுல எதுவுமே நமக்கு நட்டம் ஒண்ணும் கிடையாது. நம்ம படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா இந்த 2025ல நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு போகணும் சார். எந்த போஸ்டிங்குமே இல்லாம வீட்டுல உட்காந்துட்டு இருக்க பாருங்க, அதுதாங்க நமக்கு வந்து நம்ம செய்யறது மிகப்பெரிய ஒரு தவறான செயல். நம்ம படிக்கணும், ஒண்ணு இதுல கிடைச்சா கிடைக்கட்டும், இல்ல அதுல கிடைக்கட்டும். புத்திசாலிகள் எப்பவுமே 2025 வந்து ஏன் போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க தெளிவா கிளியரா இருக்காங்க. சார் நீங்க டெட்ல போஸ்டிங் போட்டா என்ன போடல எனக்கு என்ன, எனக்கு அதை பத்தி கிடையாது, நான் சப்ஜெக்ட்ல ரொம்ப கிளியரா இருக்கேன், எனக்கு இது கிடைச்சா நான் அடிக்கிறேன், ஒன்னு டிஎன்பிஎஸ்சி கிடைச்சா அடிக்கிறேன், இல்ல டெட்டு கிடைச்சா அடிக்கிறேன், எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் என் பாட்டுக்கு என் ட்ராக்ல போயிட்டே இருப்பேன். போயிட்டு தான் இருக்காங்க நிறைய பேர். புலம்பிட்டு இருக்கவங்க இன்னும் புலம்பிட்டே தான் இருக்காங்க. ஒண்ணு அப்படி இருங்க, இல்லைன்னு இப்படி இருங்க. இந்த நடுவுல மட்டும் என்னைக்குமே யோசிக்காதீங்க, இருக்காதீங்க. அது மிகப்பெரிய ஆபத்தான செயல். இந்த காலகட்டத்தில் நம்ம வேலை வாங்கணும் அப்படின்னா உங்க தரம் என்னன்னு முதல்ல பார்த்து தெரிஞ்சுட்டு எதுல வீக்கா இருக்குங்களோ அதுல உங்க நாலேஜ் நல்லா வளர்த்துட்டு ஒண்ணு அதுல போவீங்க, இதுல போவீங்க, நடுவில் நின்றுட்டு புலம்பிட்டே இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, யோசிக்கவே யோசிக்காதீங்க. சரிங்களா? இன்னைக்கு நான் நல்ல தெளிவு வச்சுக்கோங்க. இப்போ வந்து மார்ச் ஸ்டார்டிங் ஆயிடுச்சா, இப்ப கரெக்டா பாருங்க, அடுத்த 10 மாசத்துக்குள்ள டெட்லயும் போஸ்டிங் போடுறாங்க. டெட் பாஸ் பண்ணி ஏற்கனவே காம்படிட்டிவ் எக்ஸாம் பாஸ் பண்ணவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில போஸ்டிங் போட்டு விட்டுருவாங்க. அப்புறமா கடைசியா பாத்தீங்கன்னா பிஎட் முடிச்சவங்க நான் டெட் கூட ஒண்ணு முடிக்கலன்னு புலம்பிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. புத்திசாலிகள் அப்படி இருக்க மாட்டாங்க, டெட்டுக்கு ரெடியா இருப்பாங்க. சரி, ஓகே, டெட்டுக்கு தான் படிக்கணும் ஒரு சப்ஜெக்ட் ரெண்டு சப்ஜெக்ட் தானே. அந்த நோட்டிஃபிகேஷன் டிஎன்பிஎஸ்சி நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே அதை மட்டும் அதுல கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுல படிக்கிறவங்க அதுல ரெடியா ப்ரிப்பேர்டா வச்சுட்டு இருப்பாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு ரெடியா இருப்பாங்க, டெட்டுக்கு ரெடியா இருப்பாங்க. எது வந்தாலும் சரி, நான் இந்த 2025 நான் போஸ்டிங் வாங்கி தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டூடெண்டும் புத்திசாலித்தனமா இந்த நேரத்தை பயன்படுத்திட்டு இருக்கிறவங்க பயன்படுத்திட்டே இருக்காங்க. இப்ப இங்க என்ன நடக்கும் தெரியுங்களா சார்? எதுக்குமே போஸ்டிங் போட முடியாது. டிஎன்பிஎஸ்சி பக்கம் ட்ரை பண்ணாலும் போட்டி அதிகமா இருக்கு, டெட்லி இந்த மாதிரி நிலைமை, நான் படிக்க விருப்பம் இல்லை, எனக்கு வந்து பயங்கர மைண்ட் மூட் அவுட்டா இருக்கு, நான் என்ன பண்றேன் அப்படின்னா இந்த 2025 நான் ஸ்கிப் பண்ணிடுறேன், நான் விட்டுறேன், நான் 2026 27 வாக்குல வேணா நான் ட்ரை பண்ணிக்கிறேன் அப்படின்னு விட்டாலும், இல்ல இதுக்கு மேல எக்ஸாம் எழுத மாட்டேன்னு சொல்லிட்டு விட்டுட்டாலும் லாஸ்ட்ல நடக்க போறது என்ன அப்படின்னா 2025ல கம்மியான மார்க் எடுத்தவங்க கூட போஸ்டிங் போட்டு கொடுத்துட்டு அனுப்பி விட்டுருவாங்க. 2026ல கம்மியான வேக்கண்ட், அதாவது என்னன்னா வேகன்சி வந்து பாத்தீங்கன்னா இப்போ 40,000 வேக்கண்ட் இருக்கு அப்படின்னா பின்னாடி 2026 27 வாக்கில் பார்த்தீங்கன்னா வர்றது ஒரு 2000 வேக்கண்ட் 3000 வேக்கண்ட் தான் வரும். அந்த நேரத்தில் சும்மா எடுத்து வச்சுட்டு சும்மா பற பறன்னு பறப்பாங்க. அதை ஏற்கனவே இப்போ போஸ்டிங் போட்டிருக்காங்களே, இப்போ பழகிடுச்சு இல்ல, அப்ப இதுக்கு மேல இதுல போடுவாங்கல்ல. இந்த பழக்கப்பட்ட விஷயத்துக்கு மட்டும் நீங்க எப்பவுமே ட்ரை பண்ணாதீங்க. புதுசா வித்தியாசமா புத்திசாலித்தனமா யோசிச்சு பாருங்க. இந்த டெட்டு சைட்ல கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த டைம்ல நமக்கு 2025 காத்துட்டு இருக்கு. புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துறவங்களுக்கு கண்டிப்பாக டீச்சர் போஸ்டிங் கிடைக்கும். நீங்க எதை பத்தியும் அப்படியே கிடைக்கல, நமக்கு டிஎன்பிஎஸ்சி ரெடியா இருக்கு. எதை பத்தியும் கவலைப்படாம படிக்கிறதுல முழு கவனத்தை கொடுங்க. 2025ல நம்ம ஸ்டூடெண்ட் ஒவ்வொருத்தருமே ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ல போஸ்டிங் போறோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you.